145 கோடி மக்கள் உள்ள இந்த தேசத்தில் உண்ண உணவு, இருக்க இடம்ங்க, உடுக்க உடை, இந்த மூன்றும் அத்தியாவசியம்ங்க. இந்த மூன்றுக்குமே இன்றைக்கி வரி வந்து சீர்திருத்தம் 5%க்குள்ளே கிட்டத்தட்ட 8000 விதமான ப்ராடக்ட்டுங்க 5%க்குள்ளே வந்திருக்கு. இதில் 12லையும் 18லையும் இருந்தது. இன்றைக்கி 5% வந்ததுனால ஒரு சாமானிய ஒரு மனிதன் உள்ள குடும்பம், சாதாரண நடுத்தர வர்க்கம் உள்ள குடும்பத்துக்கு இந்த வரி வந்து முழுசாக போய் அவைகளுக்கு சேர்ந்ததுன்னா கிட்டத்தட்ட 700 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 1300 ரூபாய்க்கு மாதம் மாதம் பட்ஜெட்டில் சேமிப்பு ஏற்படுமுங்க. டூத் பேஸ்ட்லேருந்துங்க, உணவுப் பொருட்கள்லேருந்துங்க, உடையிலிருந்துங்க, பார்த்திங்கன்னா காலணியிலிருந்து நீங்கள் என்னென்னமெல்லாம் அத்தியாவசியம் ஒரு மனிதனுக்கு இன்றைக்கி தேவையோ, ஒரு வீடுகளில் தேவையோ, இல்லை இன்றைக்கி கார்களாகட்டும் பைக்குகளாகட்டுங்க, நீங்கள் என்னென்னலாம் தேவையோ அத்தனையிலும் இன்றைக்கி எங்கேயுமே ஒரு ஒன்று இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லாமல் ஒரு வரியை மாற்றி அமைச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு கார் நீங்கள் வாங்கணும், 10 லட்ச ரூபாய்க்கு கீழே கார் வாங்கணும், 10%ங்க, கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா வரைக்கும் இன்றைக்கி சேமிப்புங்க. ஒரு பைக்கு நீங்கள் வாங்கினா 18,000லேருந்து அதிகபட்சம் 26,000 27,000 ரூபா வரைக்கும் அந்த பைக்கில் வரியில் மட்டுமே சேமிப்பு ஏற்படுதுங்க. இதெல்லாம் இந்த முதலீடுகள் போச்சுன்னா திரும்பி, ஏன்னா எண்ட் யூஸராக போனப்போ அவங்களுக்கு வந்து இது முதலீடாக போயிருதுங்க, திரும்ப கிடைக்காது. ஒரு வர்த்தகராக இருந்தாலும் கூட நாங்கள் ஒரு 10 ரூபாய்க்கு 10,000 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கினோம்னா ஒரு 5% வரியை வரும்னா அந்த 5% ஐடிசியில் நாங்கள் திரும்பி எடுக்க முடியும். ஆனால் பொதுமக்கள் இது எடுக்க முடியாது. இப்போ அந்த பொதுமக்கள் இன்றைக்கி அவங்களுக்கு நேரடியாக இந்த ஒரு வரி சீர்திருத்தம் வந்து அவங்களுக்கு பலன் அளிச்சிருக்குது.